இனயம் துறைமுகத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து குமரி மாவட்டம் தேங்காய்பட்டினத்தைச் சேர்ந்த நாட்டுப்படகு மீனவர்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பாக நமது செய்தியாளர் பிரின்ஸ் தரும் கூடுதல் தகவல்களை தற்போது காணலாம். வணக்கம் பிரின்ஸ்.
வணக்கம் வினிதா.
தேங்காய்பட்டினம் மீனவர்கள் எதற்காக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர் பிரின்ஸ்?
அதாவது கன்னியாகுமரி மாவட்டம் இனயம் பகுதியில் 27,500 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலிருந்து வர்த்தக துறைமுகம் அமைய உள்ளதாக மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த மீனவ கிராமத்தை, குறிப்பாக இனயம் பகுதி மக்கள் இதற்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். அங்கு ஏராளமான குடியிருப்புகள் இருக்கிறது. அந்த குடியிருப்புகளுக்கு அருகாமையில் இந்த துறைமுகம் வருவதாகவும் இதனால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் கூறி அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். நேற்றைய தினம் கடல் வழியாக சென்று பேரணி சென்று முற்றுகை போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள். அதற்கு முன்பாக வீடுகளில் கருப்பு கொடி கட்டி போராட்டம், மற்றபடி உண்ணாவிரதம், அதுபோன்று பல்வேறு கட்ட போராட்டங்களை தொடர்ந்து முன்வைத்து இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இந்த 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 வர்த்தக துறைமுகத்தால் ஏராளமான குடியிருப்புகள் அழிவதாகவும் விளைநிலங்கள் பாதிக்கப்படுவதாகவும் கருதி ஆலயங்கள் மற்றும் பல்வேறு பள்ளி வாசல்கள் இதற்கு இடையிலே இந்த துறைமுகம் அமையவிருப்பதாக கூறி மீனவர்கள், குறிப்பாக தேங்காய்பட்டத்திலிருந்து குறும்பனை, குளச்சல், தேங்காய் இனயம் போன்ற பகுதி மீனவர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இந்த போராட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்றைய தினம் தேங்காய்பட்டினத்திலிருந்து சுமார் 500க்கும் மேற்பட்ட படகுகளில், விசை படகுகளில் மீனவர்கள் கருப்பு கொடி ஏந்தி பேரணியாக சென்று கன்னியாகுமரி வரை சென்று சுமார் 40 கிலோமீட்டர் தூரம் கடல் வழியாக சென்று கன்னியாகுமரியில் சென்று முற்றுகை போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். இந்த முற்றுகை போராட்டத்தில் அங்கு திருவள்ளுவர் சிலை மற்றும் விவேகானந்தர் பாறைக்கு செல்ல வேண்டிய அந்த பூம்புகார் படகு போக்குவரத்து கழகத்தை முற்றுகையிட்டு படகு போக விடாமல் தடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் இன்று இந்த போராட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தேங்காய்பட்டினத்திலிருந்து குளச்சல் பகுதியில் உள்ள மீனவர்கள் இன்று ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்ததால் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லவில்லை என்று தீர்மானம் எடுக்கப்பட்டு இந்த துறைமுகத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று போராட்டம் நடத்தி வருகிறார்கள்.
ஓகே பிரின்ஸ், இனயம் துறைமுகத்திற்கு ஏன் அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள்?
அந்த இனயம் துறைமுகம் முதலில் அந்த அந்த துறைமுக திட்டத்திற்கு அறிவித்தது குளச்சல் துறைமுகம் என்று பெயர் வைக்கப்பட்டது. அந்த குளச்சல் துறைமுகமானது தற்போது இனயம் பகுதிக்கு கொண்டு வரப்பட்டதாக அந்த கூறப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இது குறித்து மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்துட்டு விரிவான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். இந்த துறைமுகம் வரவேண்டிய பகுதிகள் வந்து குடியிருப்புகள் இல்லாத பகுதியில் தான் வருகிறது. இதை இந்த துறைமுக திட்டத்தால் எந்த வீடுகளும் பாதிப்பு ஏற்படாது, விளைநிலங்களும் பாதிப்பு ஏற்படாது. கடலிலிருந்து கிட்டத்தட்ட 500-600 அடி உள்ளால் தான் இந்த துறைமுகத்தையே கொண்டு வரப்போகிறார்கள். அதனால் மீனவர்கள் அச்சப்பட தேவையில்லை என்று அவர் ஏற்கனவே கூறியிருந்தார். அதனைத் தொடர்ந்து இந்த அறிக்கை வெளியிட்ட பின்பும் அந்த பகுதி மக்கள் சில அமைப்புகள் இதற்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். நாங்கள் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதி இனயம் பகுதி. இந்த பகுதியில் இந்த துறைமுக திட்டம் கொண்டு வரக்கூடாது, அது வந்துட்டு மக்கள் நெருக்கம் இல்லாத பகுதிகளில் வந்துட்டு இந்த துறைமுக திட்டத்தை கொண்டு வாருங்கள் என்றுதான் இந்த பகுதி மக்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இதுதான் இந்த போராட்டத்திற்கு காரணமே. இந்த தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்ற அச்சத்தில் தான் தற்போது எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள்.
சரி பிரின்ஸ், மீனவர்களின் கடும் எதிர்ப்பையும் மீறி இனயம் துறைமுக திட்டத்தை நிறைவேற்றுவது தொடர்பாக அரசின் நிலைப்பாடு என்ன? இதை பற்றி கூடுதல் தகவல்களை சொல்லுங்க பிரின்ஸ்.
அதாவது மத்திய அமைச்சர் அண்மையில் வந்துட்டு தமிழக முதல்வரை வந்து சந்தித்திருக்கிறார். சந்தித்து இந்த வர்த்தக துறைமுகம் சம்பந்தமாக பேசியதாகவும் அவர் வந்து பத்திரிகையாளர்களிடம் நாகர்கோவிலில் தெரிவித்திருந்தார். அவர் கூறியது என்னவென்றால், இந்த வர்த்தக துறைமுகம் குறித்து தமிழக முதலமைச்சரிடம் தான் பேசியதாகவும், ஆனால் மக்களுக்கு பாதிப்பில்லாத வகையில் இந்த துறைமுக திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு ஆதரவு தருவதாகவும் மத்திய அமைச்சர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருந்தார். ஆனால் அதனுடைய பணிகள் தற்போது வந்துட்டு முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது. இந்த துறைமுகத்திற்கான இடத்தை சர்வே செய்யும் பணிகள் முடிவடைந்து விட்டன. தற்போது இந்த துறைமுகம் வருவதற்கான அனைத்து வேலைகளிலும் மத்திய அரசாங்கம் இறங்கியுள்ளது. ஆனால் அந்த அதற்கு அவர்கள் நிலம் கையகப்படுத்திய அந்த இடமானது அந்த பகுதி, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 5-6 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள கிராமங்கள் வரை பாதிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. எனவே இந்த திட்டம் வந்துட்டு இந்த இனயம் பகுதியில் கொண்டு வரக்கூடாது அப்படி என்று இந்த மக்கள் தொடர்ந்து போராட்டங்கள் ஈடுபட்டாலும் அவர்கள் வந்துட்டு அவர்களுக்கு அரசு தரப்பிலிருந்து அவர்களுக்கு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது, பாதிப்பில்லாத வகையில் இந்த துறைமுகத்தை அமைத்து தருகிறோம் என்று. ஆனால் அதற்கும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். ஆனால் மத்திய அரசு, அதாவது மத்திய அமைச்சர் கூறுவது என்னவென்றால், எந்த காரணத்தை கொண்டு இந்த திட்டத்தை கைவிட மாட்டோம், ஆனால் இந்த திட்டம் கண்டிப்பாக உறுதியாக குளச்சல் துறைமுக திட்டம் பாரத பிரதமர் கூறியது போன்று இந்த திட்டத்தை நிறைவேற்றிய தீர்வோம் என்று மத்திய அமைச்சர் கூறியிருக்கிறார்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி பிரின்ஸ்.